Hi friends, welcome to Shanthi's home. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, குழம்பு மிளகாத்தூள் எப்படி அரைக்கலாம்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். ஒரு கிலோ மிளகாக்கு நான் ஒரு கிலோ தனியாக எடுத்திருக்கேன். எல்லா பொருளையும் இந்த மாதிரி நல்லா பிரித்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு கடாயில் மிளகாவை ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. மிளகால எந்த ஈரப்பதமும் இருக்கக்கூடாது. அது உடையிற அளவுக்கு நல்லா வறுத்துட்டு அதை தனியாக இந்த மாதிரி கொட்டி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு தனியா, தனியாவை நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு அதையும் ஒரு தனியாக இந்த மாதிரி ஒரு வாளியில் கொட்டி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு மிளகு ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். இதை நல்லா மிளகோட ஃப்ளேவர் வர்ற அளவுக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. இதையும் நம்ம தனியாக கொட்டினோம்ல, அதே வாளிலேயே நம்ம கொட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட்டு சீரகம் ஐம்பது எடுத்திருக்கேன். ஜீரகம் நல்லா பொரியணுங்க. பொரியிற சவுண்டு நமக்கு இதில் நல்லா கேட்கும். ஸோ ஜீரகம் பொரிஞ்சதும் நல்லா வறுத்து அதே எடுத்து இந்த வாளிலே கொட்டிக்கலாம். நெக்ஸ்ட்டு கடுகு, கடுகு ஐம்பது எடுத்திருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் அதையும் எடுத்து சேம் இதே வாளியிலே கொட்டிக்கலாம். நெக்ஸ்ட்டு சோம்பு நாற்பது கிராம் எடுத்திருக்கேங்க. சோம்பையும் நல்லா வறுத்துக்கோங்க. ஜீரகம் வரைக்கும், ஜீரகம் எப்படி வறுத்தோமோ அதே மாதிரி வறுத்துட்டு அதையும் கொட்டிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வெந்தயம், வெந்தயத்தையும் நல்லா வறுத்துட்டு நாற்பது கிராம் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா இதில் கொட்டிக்கோங்க. ரெண்டு கைப்பிடி அளவு அரிசி எடுத்திருக்கேன். நல்லா பொரிய விட்டுட்டு அதையும் எடுத்து இதோட ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மஞ்சள், மஞ்சள் ஐம்பது கிராம் எடுத்திருக்கேங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா நிறைய மஞ்சள் வறுத்துருக்கேன். இதில் வந்து எனக்கு குழம்பு மிளகாத்தூளுக்கு எவ்வளோ தேவையோ அதை எடுத்து நான் குழம்பு மிளகாத்தூளுக்கு போட்டுப்பேன். இதிலே நான் அப்படியே வச்சுக்கிட்டு மஞ்சளையும் அப்படியே மஞ்சத்தூளுக்கும் அப்படியே நான் ரெடி பண்ணிப்பேங்க. மஞ்சத்தூளுக்கு தேவையானதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம மஞ்சத்தூள் கடையில் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம இதையே அரைச்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு கடலப்பருப்பு, அதை நல்லா வறுத்துட்டு அதையும் சேம் அந்த தனியா வாளியிலே கொட்டிக்கலாம். நெக்ஸ்ட்டு துவரம்பருப்பு, துவரம்பருப்பும் ஒரு கைப்பிடி அளவு அதையும் கொட்டிக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு, இதையும் நல்லா வறுத்துட்டு இந்த மாதிரி நொறுங்குற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. அதையும் சேம் தனியா வாளியில் அப்படியே கொட்டிக்கலாம். நெக்ஸ்ட்டு பெருங்காயங்க, அதையும் கொட்டிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டு மிக்ஸ் பண்ணி விடணும். அப்போ தான் எல்லா பக்கமும் ஈவனாக போகும். இப்போ இந்த நம்ம மஞ்சத்தூளுக்கு ரெடியானதை தனியாக ஒரு இதில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மஞ்சத்தூள், மிளகா, தனியா, நம்ம தனியா கூட சேர்த்த மசாலா எல்லாமே ரெடியாக இருக்குங்க. இப்போ இதை என்ன பண்ணலாம், ரைஸ் மில்லில் போயிட்டு ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு சொல்லி நம்ம கேட்டு அரைக்கணுங்க. அப்போ தான் கரெக்டாக அரைப்பாங்க. இப்போ பார்த்தீங்களா நம்ம மிளகாத்தூள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்துருச்சு பார்த்தீங்களா. இது எனக்கு மூணு மாதம் வரைக்கும் வருங்க. நமக்கு இப்போ நான் அரைச்சது பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ மிளகாத்தூள், இது மூணு மாதம் வரைக்கும் வரும். இதை இந்த மாதிரி நம்ம பெரிய இதில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டு நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி சின்ன சில்வர் ஜாரியில் போட்டு இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள். இப்போ மஞ்சத்தூள் நம்ம கடையில் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, அதையும் ரெடி பண்ணிட்டோம். ஸோ இந்த மாதிரி மஞ்சத்தூளையும் குழம்பு மிளகாத்தூளையும் நம்ம வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணி நம்ம யூஸ் பண்ணோன்னா நம்ம ஹெல்த்துக்கும் நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.